கொழும்புக்கு வேலை தேடி வந்த இளைஞர் ஒருவர் கும்பல் ஒன்றினால் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தியத்தலாவ ஹொஸ்லந்த பகுதியைச் சேர்ந்த 18 வயதான இளைஞர் ஒருவர் கொழும்பில் கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 4 சந்தேக நபர்கள் ஹேமாகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 22ஆம் தேதி இரவு தனியார் நிறுவன நேர்காணலுக்காக கொழும்பு வந்தடைந்த குறித்த இளைஞர் அதிவேக நெடுஞ்சாலை வழியாக மகும்புர போக்குவரத்து நிலையத்தை அடைந்திருக்கின்றார். அங்கிருந்து நுகையகுடையில் உள்ள தனது நண்பரின் வீட்டுக்கு செல்வதற்காக முச்சக்கர வண்டியொன்றில் ஏறியுள்ளார். பயணத்தின் போது சாரதியின் நண்பர்கள் என கூறிக்கொண்டு மூவர் அடுத்தடுத்து முச்சக்கர வண்டியில் ஏறியுள்ளனர். சிறிது தூரம் சென்றதுமே அந்த 4 பேரும் இணைந்து இளைஞனை கடத்த முயன்றுள்ளனர். முச்சக்கர வண்டி போலீஸ் வீதி தடையொன்றை கடந்து சென்ற போது சுதாகரித்துக் கொண்ட இளைஞர் சத்தமிட்டு உதவி கோரியிருக்கின்றார். அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு இளைஞரை மீட்டுள்ளனர். எனினும் அந்த நேரத்தில் கடத்தல்காரர்கள் தப்பி ஓடியுள்ளனர். இதையடுத்து ஹேமாகம தலைமையக போலீஸ் குழுவினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதையடுத்து ஹேமாகம தலைமை போலீஸ் குழுவினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். தேடுதல் நடவடிக்கைக்கு பிறகு 24 மணி நேரத்துக்குள் 4 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் 46 முதல் 50 வயதிற்குட்பட்ட மலைபே மற்றும் கிருலப்பன பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் போதைப்பொருள் பாவனைக்கு கடுமையாக அடிமையானவர்கள் என தெரிய வந்துள்ளது. இவர்கள் நீண்ட காலமாக பணத்திற்காக மக்களை கடத்தும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் ஹேமாகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹேமாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.